இந்த வீடியோவில் ஒரு கதை சொல்ல போகிறேன். கதை மூலமாக ஒரு திருக்குறள் சொல்ல போகிறேன். வீடியோவை பார்க்கறதுக்கு முன்னாடி என்னோட Brain Scoop சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. ஒரு ஊரில் ஒரு அப்பாவும் மகனும் இருந்தாங்க. அப்பாவும் மகனும் ஒரு நாள் ஒரு கழுதையை ஓட்டிக்கிட்டு கடை வீதி வழியா போய்கிட்டு இருந்தாங்க. அதை பார்த்த ஒருத்தர், கழுதை சும்மாதானே போது, யாராவது ஒருத்தர் கழுதை மேல ஏறி போலாமேன்னு சொன்னாங்க. அவர் சொன்னது சரிதான் நினைச்சு அப்பா மகனை கழுதையோட முதுகுல உட்கார வச்சாரு. கொஞ்ச தூரம் போனதும் இன்னொருத்தர் இவங்களை பார்த்து, வயதான அப்பாவை நடக்க வச்சுட்டு நீ கழுதை மேல உட்கார்ந்து செல்வது நியாயமானு கேட்டாங்க. இதை கேட்டதும் மகன் கீழே இறங்கி கொண்டாங்க. அப்பா கழுதை மேல உட்கார்ந்துகிட்டு போனாரு. இப்படியே கொஞ்ச தூரம் போனாங்க. அப்போ இன்னொரு மனிதர் இந்த காட்சியை பார்த்து, மகனை நடக்க வச்சுட்டு நீங்க கழுதை மேல பயணம் செய்யலாமான்னு கேட்டாங்க. இதை கேட்டதும் அப்பாவும் மகனும் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கருத்தை சொல்றாங்களேன்னு யோசிச்சாங்க. கடைசியா ரெண்டு பேருமே கழுதை மேல ஏறி போலான்னு முடிவு செஞ்சாங்க. அதன்படியே கழுதையோட முதுகுல ஏறிக்கிட்டாங்க. ரெண்டு பேரும் கழுதை மேல அமர்ந்து செல்வதை பார்த்த சில பேரு, அட கொடுமையே, இப்படியா இந்த வாயில்லா பிராணிய துன்புறுத்துவாங்க, இவங்களுக்கெல்லாம் இரக்கமே இல்லையான்னு பேசிக்கிட்டாங்க. இதனால மனம் குழம்பி போன அப்பாவும் மகனும் கழுதை மேல இருந்து இறங்கிட்டாங்க. இறங்கின பிறகு கழுதைய தூக்கி தோல்ல சுமந்துகிட்டு நடந்தாங்க. அப்பாவும் மகனும் கழுதைய தோல்ல சுமந்துகிட்டு போறத பார்த்த சில பேரு, இப்படியுமா முட்டாளுங்க இருப்பாங்கன்னு சொல்லி சத்தமா பேசி சிரிச்சாங்க. இந்த மிகப்பெரிய சிரிப்பு சத்தத்தை கேட்ட கழுதை கீழே குதிச்சு அப்பாவையும் மகனையும் கீழே தள்ளிட்டு ஓடி போயிடுச்சு. கீழே விழுந்ததுல அப்பாவுக்கும் மகனுக்கும் அடிபட்டது. கீழே இருந்து எழுந்து உடம்புல ஒட்டிக்கிட்டு இருந்த தூசியை தட்டி விட்டாங்க. அப்பதான் அவங்களுக்கு ஒரு உண்மை புரிஞ்சுது. சுயமா சிந்திச்சு முடிவெடுக்காம மத்தவங்க சொல்றத கேட்டதாலதான் நமக்கு கீழே விழுந்து அடிபட்டது, கழுதையும் நம்மளை விட்டுட்டு ஓடி போயிடுச்சு என்ற உண்மையை அப்பாவும் மகனும் புரிஞ்சுக்கிட்டாங்க. இந்த கதையில இருந்து நாம என்ன தெரிஞ்சுக்கிறோம்னா, ஒரு செயலை பற்றி ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு கருத்து இருக்கும். நாம எல்லாரையும் திருப்திப்படுத்த முடியாது. மத்தவங்க சொல்றத கேட்டு நடந்தா முடிவுல துன்பம் தான் வரும் என்பதை இந்த கதை மூலமா நாம தெரிஞ்சுக்கிறோம். சொல் புத்தியை விட சுய புத்தி மிக அவசியம் என்பது இந்த கதை மூலமா உணர்த்தப்படுது. இப்ப இந்த கதைக்கு எடுத்துக்காட்டா ஒரு திருக்குறளை பார்க்கலாம். நன்றாற்றல் உள்ளும் தவறு உண்டு, அவரவர் பண்பு அறிந்து ஆற்றா கடை. நன்றாற்றல் உள்ளும் தவறு உண்டு, அவரவர் பண்பறிந்து ஆற்றா கடை. இந்த குறளோட விளக்கம், ஒருவருடைய இயல்பை புரிந்து கொண்டுதான் நன்மையை கூட செய்ய வேண்டும், இல்லாவிட்டால் அதுவே தீமையாக திருப்பி தாக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும். வீடியோவை பார்த்துட்டு என்னோட Brain Scoop சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. Thanks for வாட்சிங். பை.